அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்தியா உலகில் சாதாரண காரணம் பயன்படுத்தும் அளவிற்கு எரிபொருளை அறிமுகப்படுத்தி ஒரு தமிழனால் பெருமை கொள்கிறது. ஆம், tamilan kandupidiப்பால் இந்தியா பெருமை கொள்கிறது. எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான கண்டுபிடிப்பை இந்தியா உலகிற்கு அளிக்கிறது. அதுவும் ஒரு தமிழனின் கையிலிருந்து அது உலகிற்கு அறிமுகமாகிறது என்பதுதான் மிகப்பெரிய பெருமைப்பட வேண்டிய விஷயம். H O N E C gas generator சமையல் எரிவாயு உருவாக்குகிறது. அதாவது H O N S C gas private limited என்ற ஒரு நிறுவனம், அதன் தலைமை விஞ்ஞானியான பேரூர் ராமலிங்க கார்த்திக் அவர்கள் சமீபத்தில் நமக்கு அனைவருக்கும் அறிமுகப்படுத்திய ஒரு சிஸ்டம் தான் சமையல் எரிவாயு. தண்ணீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்து எரிவாயுவாக பயன்படுத்துவது. ஏற்கனவே உலகின் பல நாடுகளிலும் சரி, இந்தியாவும் சரி, ஏற்கனவே ஹைட்ரஜன் பஸ்கள் இயக்கிக் கொண்டிருக்கின்றன. ஹைட்ரஜன் ரயில் இயக்குவதற்கான பலகட்ட நடவடிக்கைகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஹைட்ரஜனை தண்ணீரிலிருந்து பிரித்தெடுக்கும் பெரிய ஆலைகளையும் நிறுவி அது செயல்பாட்டிற்கு வர இருக்கின்றன. இப்படி பலவும் செயல்பாட்டில் இருக்கும்போது சர்வ சாதாரணமாக நமது வீடுகளிலும், அதாவது நாம் இப்போது பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற எல்பிஜி கேஸ் பயன்படுத்தி எங்கெல்லாம் நாம் நமது எரிபொருளாக பயன்படுத்துகிறோம், அல்லது பெட்ரோலை ஊற்றி பயன்படுத்துகிறோம், டீசலை ஊற்றி பயன்படுத்துகிறோம், மண்ணெண்ணெயை ஊற்றி பயன்படுத்துகிறோம், இந்த இடங்களில் எல்லாம் எரிபொருளாக பூமியிலிருந்து வெட்டி எடுக்கின்ற கச்சா எண்ணெயிலிருந்து எடுக்கின்ற இந்த எரிபொருட்கள் பயன்படுத்துகின்ற இடங்களில் எல்லாமே இனி எரிபொருளாக தண்ணீரையே பயன்படுத்தும் நிலைக்கு அதை மிக பாதுகாப்பானதாகவும் மிக எளிதானதாகவும் மிக கைக்கு அடக்கமான அளவிலும் உருவாக்கி உலகுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது H O N C gas private limited என்ற நிறுவனம். இதன் தலைமை விஞ்ஞானியான பேரூர் ராமலிங்கம் கார்த்திக் அவர்கள் மத்திய அரசின் மத்திய எரிபொருள் துறை அமைச்சகத்தின் அனுமதி பெற்று இன்று உலகிற்கும் அது அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இனி இது ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கும். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இதன் முக்கியமான விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். அதாவது இது தண்ணீரை ஒரு லிட்டர் தண்ணீரை ஊற்றும் போது சிறிதளவு மின்சாரத்தை பயன்படுத்தி இது இதை வேறுபடுத்துவதற்கு கைராய்டு எலக்ட்ரோலைட்டிக் மீடியம் என்ற ஜெம் என்று சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்கள். இதில் உள்ள விசேஷம் நன்மைகள் என்னவென்று பார்த்தால், சேமித்து வைக்க சிலிண்டர்கள் இதற்கு தேவையில்லை. எரிவாயு கசிவு என்ற பயம் நமக்கு தேவையே இல்லை. சிலிண்டர் வெடிக்கும் என்ற அச்சமும் நமக்கில்லை. மட்டுமல்ல, மாசற்ற கார்பன் இல்லாமல், அதாவது இயற்கையோ சுற்றுச்சூழலையோ பாதிக்கும் அளவு எந்த கழிவையும் நாம் உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியமில்லை, உற்பத்தி ஆகாது. மட்டுமல்ல, மிகவும் பாதுகாப்பானதான எரிபொருளை நமக்கு இதன் மூலம் உற்பத்தி செய்ய முடியும். அதுவும் நமக்கு தேவைக்கு ஏற்ப உற்பத்தி செய்து பயன்படுத்தி கொண்டு நிறுத்திக் கொள்ளலாம். தேவையில்லாமல் தயாரித்து சேமித்து வைக்க வேண்டிய அவசியமும் வராது என்பதும் இதன் முக்கிய நோக்கம். அப்படிப்பட்ட ஒரு எந்திரத்தை, ஜெனரேட்டரை தான் இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது சாதாரண வீடுகளில் மட்டுமல்லாமல் தொழிற்சாலைகளில் மட்டுமல்லாமல் பல பயன்பாட்டிற்கும் இது பயன்படும் என்று சொல்கிறார்கள். அதானது வீடுகளில் உற்பத்தி செய்யலாம், வீடுகளில் இதில் உற்பத்தி செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம், உணவு விடுதிகளில் பயன்படுத்திக் கொள்ளலாம், தொழிற்சாலைகளில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது தவிர மின்சாரம் தயாரிக்கின்ற ஸ்டீம் டர்பிக் ஜெனரேட்டர்களில் கூட இதை பயன்படுத்தி மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று மார்தட்டி சொல்கிறார்கள். மட்டுமல்ல, வாகனங்களில் பாதுகாப்பான செயல்திறன் மிகுந்த மாசற்ற எரிபொருளை சிறிய அளவிலும், அதானது பேருந்துகளிலும் பெரிய பெரிய நிறுவனங்களிலெல்லாம் பெரிய அளவில் தயாரிப்பது அல்லாமல் சிறிய அளவிலும் சிறிய வாகனங்களிலும் பாதுகாப்பாக தேவைக்கேற்ப தயாரித்து அந்த வாயன அந்த வாகனத்தை இயக்க முடியும் என்ற நிலைமைக்கு இது இனி வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆட்டோமொபைல் துறையில் இது மிகப்பெரிய புரட்சியை உருவாக்க இருக்கிறது. எல்பிஜி கேஸை வைத்து பார்க்கும்போது இதற்கான செலவுகள் மிக மிக குறைவு என்று சொல்கிறார்கள். இப்படி பல்வேறு துறைகளில் கனிம எரிபொருட்கள் பயன்படுத்த வேண்டிய எல்லா இடங்களிலும் ஒரு மாற்று எரிசக்தியாக இதை பயன்படுத்த முடியும் என்று சொல்கிறார்கள். இது ஒரு தமிழனால் இந்தியா பெருமைப்படுகிறது என்பது நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கின்ற ஒரு விஷயம். இதை தற்போது இதை சிஇஓவான பேளூர் ராமலிங்க கார்த்திக் அவர்கள் அரசு அமைப்புகள், ஆய்வு நிறுவனங்களுடன் இணைந்து பாதுகாப்பான பரவலான பயன்பாட்டிற்கான பசுமையான எரிபொருள் உற்பத்தியை அதிக அளவில் உற்பத்தி செய்து மக்களுக்கு பரவலாக பயன்படும் அளவிற்கு கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சிகள் அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஒரு லிட்டர் தண்ணியில ஆயிரத்தி இருநூறு லிட்டருக்கு மேலா ஹைட்ரஜன் இருக்கிறதா சொல்றாங்க. எனவே கொஞ்சம் தண்ணி போதும், அதுல இருந்து நிறைய ஹைட்ரஜனை எடுத்து நமக்கு நிறைய பயன்படுத்திக்கலாம். அதனால நிறைய தண்ணிகளும் வீணாகாது. இன்னொன்று என்னன்னா, சேமித்து வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போ தேவையோ அப்போ அதில் ஊற்றி அதிலிருந்து எடுத்து பயன்படுத்திக்கிட்டு அப்படியே விட்டுறலாம். அதனால மெத்தபடி உள்ள ஆபத்துகளோ பிரச்சனைகளோ வராதுன்னு சொல்றாங்க. அப்போ ஆட்டோமொபைல்லையும் இது வந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறும். பாரதம் ஒரு காலத்தில் கோலச்சி இருந்தது உலக அளவில் என்று சொல்ல வேண்டும். பிறகு ஆக்கிரமிப்புகளாலும் படையெடுப்புகளாலும் இதன் வளங்களை சுரண்டியதாலும் கொஞ்சம் கொஞ்சம் மங்கி இருந்தாலும் இங்கிருந்து களவாண்டு சென்ற மேற்கத்தியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிருந்த தொழில்நுட்பங்களையும் சரி, இங்கிருந்த ஏற்கனவே இருந்த அறிவுகள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை எல்லாம் எடுத்து சென்று கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் கண்டுபிடித்ததாக அறிமுகப்படுத்தி பேரையும் தட்டி சென்றார்கள். ஆனால் இப்போது இந்தியாவின் நேரம் உலகிற்கு வந்துவிட்டது. இது இனி இந்தியாவிற்கான காலம் என்பதால் இந்தியா தான் இனி உலகை வழிநடத்தும் என்ற நிலைமைக்கு மாறியிருக்கிறது. உலகிலேயே மிக முக்கியமான தேவைப் பொருளாக இருப்பது எரிபொருள் என்பது அனைவரும் அறிந்ததுதான், எரிசக்தி. ஆக அதற்கான மாற்று வழியை இன்று இந்தியாவை அறிமுகப்படுத்தும் போது மிக பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதற்கு ஆக்கபூர்வமான திறமைகளை அங்கீகரிக்கும் ஆதரவளிக்கின்ற அரசு நமக்கு வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது சாத்தியம். இதற்கு முன்பு பல கண்டுபிடிப்புகளும் மறைக்கப்பட்டன அல்லது கண்டுபிடித்தவர்களை அழித்த கதைகள் கூட உண்டு. அந்நியர்களின் வியாபாரங்கள் பாதிக்கப்படும் என்பதாலும் அந்நிய நாடுகளின் வருமானம் பாதிக்கப்படும் என்பதாலும் சொந்த நாட்டிலுள்ள திறமைசாலிகளையும் அவர்களின் கண்டுபிடிப்புகளையும் அழித்த நாடுகளும் நாட்டின் தலைவர்களும் எல்லாம் நம்மிலும் நம்மை சுற்றிலும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் காணாமல் போயிருக்கின்றன.
கண்டுபிடித்தவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். ஆனால் இன்று அப்படி அல்ல, காலம் மாறிவிட்டது. அரசு ஆளுமையும் ஆண்மையும் கொண்ட ஒரு அரசு இருப்பதால் தற்போது சுயசார்புடன் திறமையை அங்கீகரித்து ஆதரவளித்து அதற்கு ஆவண செய்து மக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு வரும் திறனும் துணிவும் அந்நிய ஆளுமைக்கோ அந்நிய அழுத்தங்களுக்கோ இடம் கொடுக்காமல் மக்களின் மீது அக்கறை கொண்ட அரசு இருக்கிறது என்ற நம்பிக்கை இருப்பதால் தான் இப்போது இது சாத்தியப்பட்டிருக்கிறது. அதனால் எதுவும் இனி சாத்தியம்தான். எந்த திறமைசாலிகளுக்கும் இனி அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. எந்த அந்நிய சக்தியாலும் அழுத்தம் கொடுத்து அழிக்கவோ மறைக்கவோ இனி முடியாது என்பதால் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. எனவே திறமைசாலிகள் அதை நன்கு பயன்படுத்தி கொண்டு வர வேண்டும். நாட்டிற்கும் மக்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும்.